சரி அப்பா, எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ படிப்பு படிப்பு படிப்புன்னு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல.
படிப்பு படிக்கலாம் வேணாம்.
இப்போ இருக்கிற சிச்ச ஆ ஆ ஓகே.
இதோ இப்போ அங்க ஒரு புதையல் விளக்கு வைக்கணும்.
நாங்கெல்லாம் ரொம்ப படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் படிச்சுட்டு வந்தோம். ரொம்ப கஷ்டம்லாம் படலை. டைமிங்லாம் கூட எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இப்போ இந்த பசங்களுக்கு வந்து, இப்போ என் பசங்களுக்குலாம் வந்து எட்டரை மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், காலையிலலாம் அனுப்புகிறோம். அது அந்த டைமிங்கு அதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற studies ஐ பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிறது வந்து சிலபஸ் வந்து ஓவராக கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஏன்னா இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு இதுவுமே தெரியாது, ரேடியோ மட்டும்தான் தெரியும். ரேடியோவே பெரிய விஷயம். டிரான்சிஸ்டர் வந்தது.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டெவலப் ஆகிட்டு வந்த உடனே தெரிஞ்சுக்கிற விஷயம் வந்து நிறைய இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. கம்ப்யூட்ரு, அப்புறம் க வானத்தில் எல்லாமே தெரிஞ்சுக்கிற நம்ம எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஒன்றும் கிடையாது.
ம்.
வீடு, கோயில், ஸ்கூலு, போய் வந்தோமா படுத்து தூங்குவோம். அப்புறம் ஏதோ ஒரு வாக்கிங் வாக்கிங்லான்றதுலாம் கிடையாது. அப்போல்லாம் எக்ஸசைஸ் மாதிரி ஏதோ செய்வோம் போவோம். ஆனால் இப்போ இந்த சிலபஸ்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு தேவையானது கம்பல்சரி இவங்க படித்தே ஆகணுன்றதுனால டைம் பத்தலை அவங்களுக்கு. எல்லாமே இருக்குது, ஆனால் இப்போ டைமே பத்தலை. இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது முப்பத்தி நாலு மணி நேரம் ஆக்கினா தான் இப்போ இவங்களோட சூழ்நிலை ஆகும் போல இருக்குது. அந்த மாதிரி நிலவரம் வந்துட்டு இருக்குது. இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை. அவங்க எட்டு மணிக்கு எழுந்து, இது இன்னும் சொல்லப்போனால் ஏழு மணிக்கு எழுந்துக்கிறாங்கன்னா பசங்களுடைய உடல்நிலை பாதிக்குது. ஏழு மணிக்கு எழுந்துக்கிறாங்க. எப்போ அவங்க காலை கடன் குடிக்கிறது, அவங்க எப்போ குளிக்கிறது, ஏன்னா இதுக்காக என்ன பண்ண ஆறு மணிக்கே எழுப்பி பசங்களுடைய மூளைகள், மூளை, அது உடல் நலம் எல்லாமே பாதித்து அதனால சில டிசீஸ் வந்து வருது வர ஆரம்பிச்சிருச்சு. சொல்ல முடியாம பசங்களும் ஒரு மாதிரி மிஷின் மாதிரி எழுந்து ஓடுறது, ரோபோட் மாதிரி ஓடுறது, ஓடியாடுறது, தூங்க தூக்க முடியாது.
அப்போ நீங்கள் டெக்னாலஜியை வந்து நீங்கள் வெறுக்கிறீங்களா?
மா, ஒரு பட்டு தாய், சின்ன எல்லோ பட்டு தாய் புடிச்சிட்டாமா, ஆனா ஓடிட்டேன்.
ம். ஓடிச்சா?
டெக்னாலஜி வந்து டெக்னாலஜி தான் வளர்ந்து விட்டது இப்போ இந்த அந்த சூழ்நிலை.
டெக்னாலஜி அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டெக்னாலஜி இருக்கிறனால தானே நீங்கள் வந்து வீடியோ கால் போட்டு உங்கள் பேரனை பார்க்குறீங்க, பசங்களை பார்க்குறீங்க.
அதனால தான் இப்போ வேஸ்ட். அதனால வந்து ஒரு சிலருக்கு அதனுடைய இது இளம் தலைமுறைக்கு அது நல்லா இருக்கலாம், வயதானவங்களுக்கெல்லாம் அதனால ரொம்ப பிரச்சனைகள் தான் வருது.
ம் ம்.
அதுலேயே அடிக்ட் ஆயிடுறாங்க. காலையிலேருந்தோடனே அதை பார்க்கணுன்றாங்க. நாங்களாம் காலையில எழுந்தோடனே உட்காந்து சூரியனை பார்ப்போம். சூரியனை பார்த்து கோயிலுக்கு போகலான்னு போவோம், க குளத்துல போய் குளிப்போம்.
நீங்கள் இதை இப்போ இதெல்லாம் நீங்கள் உங்கள் உங்களோட வரு வாரிசுங்களுக்கு நீங்கள் அதை காட்டலாம்ல.
அவங்க இது பார்க்க உலகம் மாறிடுச்சு.
ம்.
சில உலகமே இப்போ மாறி போச்சு.
அவங்க அதை விரும்புறதும் இல்லைல்ல தன்யா.
ஆமாம்,
இப்போ தாத்தா உன்னை கூப்பிடுறாரு, வந்து பேசுமா, உட்காருமா, வெளியில போகலாமான்னு.
மா, earthworm.
ஆ, Earthworm.
Earthworm.
இப்போ இதெல்லாம் நீ வந்து கண்டுபிடிக்கிற, இதெல்லாம் அங்கே பார்க்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை.
பாரா புழு.
எர்த்வார்ம் டா, மண்புழு.
நல்லது. அது நசுக்காத நசுக்காத.
நஸ்காத.
நசுக்கல எடுக்கிறேன். எங்க தெரியுதா?
அது மாதிரி நிறைய இந்த சூழ்நிலைக்கு இப்போ இவங்க படிச்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா அவங்க வந்து பின்னால் போயிடுவாங்க.
ம்.
இப்போ வந்து எல்லாமே அவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
நான் சாப்பிடலாமா சாப்பிடலாமான்னு கேக்குறான்.
அப்படின்னா நீங்க சொல்ல வர்றது ஊருடன் ஒத்துப்போ அப்படின்றீங்களா?
ஒத்து போகணுன்ற மாதிரி இப்போ கா- காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும், ஊருடன் இல்லை, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு போகணுன்ற மாதிரி தான் வருது.
அவ்வளோதான். ஆ. ம்.
இப்போ இவங்களுக்கு தெரிஞ்ச இது இந்த பொண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயம்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் அந்த காலத்து தெ- இந்த வயசுல எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஆ.
நான் படிக்கும்போது மோ ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது வயசுல தான் ஏ பி சின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
அப்போது ஆனால் நாங்களும் படித்தோம்.
ஆ.
எஸ்எஸ்எல்சி வரும்போது இவங்க இப்ப என்ன கெப்பாசிட்டி இருந்தாங்க, அதே கெப்பாசிட்டி வந்துடுச்சு. ஆனால் இப்போது பிறந்த உடனே அவங்களுக்கு புகுத்துறாங்க.
ஆ.
அதே ஏபிசிடி தான் எஸ்எல்சி வரைக்கும் அதே ஏபிசிடி தான் வரப்போகுது.
ம்.
அதை முதல்லயே புகுத்தி அதே காரு அதே கேட்டு அதே தான், இது எதுவுமே மாற்றம் கிடையாது. எதையே எல்கேஜிலேருந்து ஏன் சொல்லிக் கொடுக்கணும்?
ஏன்?
ஒன்னாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல அந்த ஒரு ஒரு இந்த காரு இதெல்லாம் படிக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல படிச்சுக்கலாமே.
ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ காம்படிட்டிவ் வேர்ல்டுல.
அதுதான் இப்போ ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து எல்கேஜி யூகேஜியில் வந்து இந்த இங்கிலீஷ் ஏபிசிடி சொல்லி கொடுக்குறீங்க. யூகேஜியில் என்ன சொல்லி கொடுக்குறீங்க? அதே ஏபிசிடி தான் வருது.
ம்.
அதே ஏபிசிடியில் வரக்கூடிய காரு கீரு அதே தான் வருது. என்ன கொஞ்சம் அதில் வந்து என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறதுக்காக சில கதைகள் கதைகள்லாம் வந்து அதில் புகுத்தி பசங்களை வெயிட் ஏற்றுறீங்க, வெயிட் ஏற்றுறீங்க தலையில் வெயிட் ஏற்றுறீங்களே தவிர அதே தான் இருக்குது.
ஃபன் லேர்னிங் மாதிரி. வெயிட்டு தான் ஏத்துறோம். <laughs>
நாங்கள் படித்தது இப்போ நம்ம படிக்கிற எஜுகேஷனுக்கும் செய்கிற தொழிலுக்கோ வேலைக்கோ எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. மறுபடியும் வேலை கிடைச்ச உடனே அங்கே கீழே கீழ் கீழ்மட்டம் கீழ் கட்டத்தில் இருக்கிறவன் சொல்லி கொடுக்கறது தான் செய்யணுமே தவிர இவன் படிச்சு எதுவுமே தெரியாது.
சாய்.
அங்கே போயிட்டு அங்கே செயல்முறையில் வேறு மாதிரி இருக்குது.
ம்.
எல்லாம் ஏட்டுக்கல்வி. என்னன்னா நாலேஜ் புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அதுதான் மெயின்.
ம்.